Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த வீடியோவில் வந்து நம்ம ப்ளவுஸோட front part அந்த cup shape வந்து சரியாக வரலன்னு ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து இந்த வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் ஆல்ரெடி மெஷர்மெண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு நம்ம வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன் நம்ம சேனலில். அதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து நம்ம ரெண்டு இன்ச் வந்து டாட் பிடிக்கிறதுக்காக கொடுத்துருப்போம் இல்லையா, அதை கரெக்டாக அந்த நாச்சு கொடுத்துருக்க எடுத்து நல்லா ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து இந்த கீழே வந்து அந்த மடிச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த லைன் வந்து கரெக்டாக அது வந்து இருக்கணும். ரொம்ப கிராஸாக வருதுன்னெலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆனால் கீழே அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த மடிப்பு வந்து முன்னாடி பின்னாடி மேலே கீழே இல்லாமல் கரெக்டாக அது வந்து அந்த மடிப்பு வந்து லைனாக அந்த ஜாயிண்ட்டாக இருக்கணும். பண்ணதுக்கப்புறமா சென்டரில் டூ அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சைடில் நெக் சைடு என்ன பண்ணுறேன், ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சென்டராக மடிச்சுட்டு கால் இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதையும் ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கிறேன். சென்டரை பார்த்தா மாதிரி கீழேருந்து கொடுத்த டாட்க்கு மார்க்கிங் வந்து டூ அண்ட் ஆஃப் அதே அளவு தான் நான் வந்து இங்கே கொடுக்குறேன். அதுக்கு ஒரு லைன் போட்டுட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு நம்ம மடிச்சிருப்போம் இல்லையா, அதோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கும். இப்போது இதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த லைன் மேலேயே ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே மாதிரி இப்படி சைடில் திருப்பி கரெக்டாக அந்த லைன் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம், Fabric painting கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான். ஜாயின் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கூட நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடும் நம்ம டாட் பிடிச்சாச்சு. டாட் பிடிச்சதும் நம்மளுக்கு அந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக கிடைக்கிது பாருங்கள். அது வந்து ஆமோல் சைடு வந்து நமக்கு பிடிக்க வேண்டிய டாட்க்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து கீழே பார்ட் கீழே அந்த டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சிலர் அந்த டாட் பிடிச்சதை அந்த டாட்டை தான் சேர்த்து வைப்போம், சரிங்களா. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி அது எவ்வளோ சைடாக வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள். கீழே அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன் அப்படி இல்லாட்டி ஒன்றே கால் இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேலேருந்து மார்க் பண்ணும்போது ஒரு த்ரீ ஆஃப், ஒரு சிலருக்கு வந்து three of three three by four அந்த மாதிரி கூட வரும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் கீழேருந்து நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட் வந்து ஒன்றே கால் அளவுக்காவது இருக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே கொடுக்குற டாட் வந்து கொஞ்சம் ரொம்பவே மெலிசாக கொடுங்க, ரொம்ப காலியாக அடிச்சிட வேண்டாம். இப்படி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த cup shape வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக கிடச்சிரும். இனிமேல் இந்த cup shape உங்களுக்கு வரல அப்படின்ட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே வேண்டாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த cup shape வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்ட்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் தான் இப்படி முன்னாடி வச்சு பார்த்து அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தையல் அடிக்க வேண்டிய சைடு வந்து நீங்கள் எப்படி கொடுக்கறது, மாற்றி மாற்றி கூட கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ முன்னாடியே இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு முன்னாடி சொன்ன மாதிரியே இதையும் டாட் பிடிச்சிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.